மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்காக வீடு கையகப்படுத்துவதால் உரிய இழப்பீடு தொகை கேட்டு மள்ளர் சேனை நிறுவனரும் தலைவருமான சோலை பழனிவேல்ராசன் தலைமையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மனுவில் இந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் 40 குடும்பங்கள் சுமார் 400 ஆண்டுகளாக விராட்டிபத்து கொக்குளப்பி பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது தனுஷ்கோடி கொச்சின் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு விராட்டிபத்து முதல் நாகமலை புதுக்கோட்டை வரை பைபாஸ் சாலை அமைப்பதற்காக நிலம் வீடு கையகப்படுத்தப்பட்டதாக செய்தித்தாளின் அறிவிப்பின் மூலம் தெரிந்து கொண்டோம். இதுவரை எங்களுக்கு எந்தவித இழப்பீடும் வழங்கவில்லை. ஏற்கனவே 15க்கும் மேற்பட்டோருக்கு இழப்பீடுகள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மீதமுள்ள 14 நபர்களுக்கு வழங்கப்படவில்லை. இது சம்பந்தமாக அதிகாரியிடம் கேட்கும் போது பட்டா சிட்டாவில் சர்க்கார் என்று வருகிறது. சர்க்கார் என வருவதனால் உங்கள் இடத்திற்கு பணம் கொடுக்க இயலாது என்று கூறுகின்றனர். எங்கள் இடத்தையும் வீட்டையும் சாலை அமைப்பதற்கு கொடுத்துவிட்டால் பைபாஸ் சாலை அமையும் பட்சத்தில் நாங்கள் காலங்காலமாக வாழ்ந்து வரும் ஊரை விட்டு வெளியே செல்ல நேரிடும். எனவே மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு பட்டா சிட்டாவில் சர்க்கார் என்று வருவதை ரத்துவாரி என்று மாற்றி அமைத்து எங்கள் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.